புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரத்துக்காரங்க ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்கள் வாழ்வில் வெற்றி பெற, சம்பத்து பெற என்ன செய்யணும்? ஆண்கள், புனர்பூச நட்சத்திரத்து ஆண்கள் தொடர்ந்து 3 வாரங்கள் வந்து மதிய வேளையில் ஒரு 1:15 2 மணிக்குள்ள பசித்திருப்போருக்கு ஒரு 3 நபர்களுக்கு பால் சாதம் அல்லது பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சம்பத்தும் வந்து சேரும். பெண்கள், புனர்பூச நட்சத்திரத்து பெண்கள் அவங்க வந்து தொடர்ந்து 3 வியாழக்கிழமைகளில் வந்து சிவன் சன்னதி சென்று கர்ப்பகிரக விளக்கிற்கு நெய் கொடுத்து வழிபட்டுட்டு வரலாம். அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து வழிபட்டுட்டு வந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி கிட்டும். குழல் ஊதும் கிருஷ்ணர், குழல் ஊதும் பின்னால் வந்து மாடுகள்லாம் இருக்க மாதிரியான ஒரு கிருஷ்ணர் படத்தை வாங்கி வீட்டில் வச்சுட்டு அந்த வியாழக்கிழமை தினத்தில் தனியாக ஒரு மண் அகலில் வந்து நெய் விளக்கு ஏற்றிட்டு ஒரு மஞ்சள் திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா வாழ்வில் வசந்தம் பெறும்.